அதுல கண்ணியமானவர்கள் முதலாவது பாருங்க, உண்மையிலேயே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில காலையில எழுமினத்துல முதலாவது இந்த சுபகுடைய தொழுகை ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையிலையும் சமூகத்திலேயும் மிகப்பெரிய தாக்கத்தை வித்தியாசத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றுதான் இந்த சுபகுடைய தொழுகை. எந்தெந்த நூற்றாண்டுகள் எல்லாம் இந்த சுபகுடைய தொழுகை முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு செய்யப்பட்டு வந்துச்சோ நாங்க பார்க்கிறோம் அந்த காலங்கள் ஹைருல் குரூன் என்று வர்ணிக்கப்படுது. பல காரணங்கள் இருந்தாலும் அதுல ஒரு காரணம் தானே. காலம் கடக்க கடக்க இந்த பள்ளியை விட்டு மக்கள் தூரமாக, இந்த சுபகுடைய தொழுகை விட்டு மக்கள் தூரமாக ஆரம்பிச்சதன் பின்னால மிக மோசமான காலங்களாக வர்ணிக்கப்படக்கூடிய காலங்களாக மாறினத்தையும் நாங்கள் தெளிவாக பார்க்கிறோம். ஆக கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, சுபஹ் தொழுகையை நியமமாக சமமாக நாங்கள் தொழுகிறதுனால ஏற்படக்கூடிய அஞ்சு விதமான பிரயோசனங்களை நாங்கள் முதலாவது பார்ப்போம். அதுல ஒரு மனிதன் உண்மையிலேயே நியமமாக பேணுதலாக அந்த டைம்ல எழும்பி தொழுகிறாருன்னா உண்மையிலேயே ஒரு கஷ்டமான ஒரு தொழுகை தான். மற்ற நாலு நேரமும் அட்ஜஸ்ட் பண்ணி தொழுகிறதுக்கு ஏழும். ஆனா அந்த தூக்கத்திலிருந்து எழும்பி வந்து அந்த தொழுகையை நிறைவேற்றுறதுக்கு தானே இது உண்மையிலே ஒரு கஷ்டமான சிரமமான ஒரு கட்டம் தான் இந்த கட்டம். சரி, இந்த கட்டத்தில் நாங்கள் அந்த தியாகத்தை மேற்கொண்டு நாங்கள் செய்யறதுனால தான் உண்மையிலே அந்த அளவுக்கு பெரிய சிறப்புகள் அதுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்போ ஒருத்தர் என்ன செய்யறாருன்னு சொன்னா பேருதலாக தொழுது வாராருன்னா சுபமுடைய தொழுகை மிஸ் ஆகாம சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் ஸல்ல சுப்ஹ, யார் சுபஹுடைய தொழுகையை பேணுதலாக தொழுதி வாராரோ, இன்னும் ஒரு ரிவாயத்துல வந்து ஃபீ ஜமாஅத்தி, ஜமாத்தோட வந்து பள்ளியில தொழுகிறாரோ, ஃபஹுவ ஃபீ ஸிம்மத்தில்லாஹ், இவர் அல்லாஹ்வுடைய பொறுப்புல வந்துடுறார். சரி, அல்லாஹ்வுடைய பொறுப்புல வாரது சொன்னா என்ன தெரியுமா? மார்க்க அறிஞர்கள் விளக்கம் எழுதுறாங்க, ஃபஹுவ ஃபீ ரிஆயத்தில்லாஹ், இவர் அல்லாஹ்வுடைய பொறுப்புல வந்துட்டார். ஃபீ ஹிமாயத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல வந்துட்டார். ஃபீ அமானில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதுகாப்புக்குள் நுழைஞ்சிட்டார்.
அப்படின்னா இன்றைக்கு ஒரு அதிகாரி, ஒரு ஜனாதிபதி, ஒரு மினிஸ்டர் சொல்றாரு, இவர் எனக்கு கீழால வேலை செய்யக்கூடியவர், இவர் ஏந்த பொறுப்புல தான் இருக்கிறாருண்டா நாங்க எவ்வளவு தைரியமாக இருப்போம். மாசம் முடிய வீட்டுக்கு சாமான் வந்துடும், மாசம் முடிய அக்கௌண்ட்டுக்கு சம்பளம் வந்துடும், எந்த கஷ்டமும் பயமும் எங்களுக்கு இருக்காது. இதே போல யாரு சொல்றது இது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய பொறுப்புல வந்துட்டாரு. அல்லாஹ்வுடைய பொறுப்புல வந்துட்டாருடா நாங்க யாருக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. இன்னும் ஒரு ரிவாயத்துல வருது, அல்லாஹ்வுடைய பொறுப்புல இப்படி வந்துட்டாருடா இவருக்கு யாரெல்லாம் தொந்தரவு கொடுப்பார்களோ அகப்பஹுல்லாஹு ஃபின்னார், இவர்களை அல்லாஹ் நரக நெருப்புல தள்ளி விட்டுடுவோம். அதனால சுபம் தொழுகையை யாரெல்லாம் தொழுது வாராங்களோ இவங்களோட நாங்க முட்டை வைத்திடப்படாது, இவங்களுக்கு நாங்க அநியாயம் செய்ய வைத்திடப்படாது. ஏன்? நாங்க அல்லாஹ்வோட போட்டி போடுற மாதிரி ஆகும். கண்ணியமானவர்களே, இந்த அளவுக்கு பெரிய சிறப்புகள் அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறார். இது முதலாவது சிறப்பு. ரெண்டாவது, இந்த சுபமுடைய தொழுகைய யார் நியமமாக தொழுது வாராரோ நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, நாங்க அல்லாஹ்வுடைய நெருக்கமான அடியார்களாக மாறிட்டோம். தபரானில் வரக்கூடிய ரிவாயத் அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யார் இந்த சுபஹுடைய தொழுகைக்கு கஷ்டப்பட்டு எழும்பி தவத்த வுது செய்து கொண்டு ஃபஅஹ்சனல் வுது, வுதுவை நல்ல முறையில சோம்பேறித்தனம் இல்லாம நல்ல பேணுதலாக செஞ்சு பள்ளி வாயலுக்கு வாராரு. பள்ளி வாயலுக்கு வந்து சுபஹுடைய தொழுகையை தொழுதுட்டாருன்னு சொன்னா வஹுவ குதிபத் யௌமஇதின் மின் ஸலாத்தில் அப்ரார், இவருடைய தொழுகை அல்லாஹ்வுடைய நெருக்கமான அடியார்களுடைய தொழுகையாக அந்த நாள்ல மாறுகிறது. மேலும் சொன்னாங்க என்ன தெரியுமா? வசார மின் வஃப்திர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய படைப்பட்டாளம் ஒன்று உலகத்துல அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்கள் இருக்கக்கூடிய அந்த படைப்பட்டாளம், இந்த படைப்பட்டாளத்தில் நின்றும் உள்ளவராக அந்த மனிதர் மாறுகிறார், அல்லாஹ்வுடைய கட்சியாளாக மாறுகிறார். இப்ப இந்த கட்சியால் என்று நாம சொல்றோமா இல்லையா? இந்த மினிஸ்டருடைய ஆள், இந்த கட்சியால், இந்த நிறத்தால் சொல்றோமா இல்லையா? இதே மாதிரி அல்லாஹ்வுடைய கட்சி ஆளாக மாறுகிறாரு. இதுக்கு மார்க்க அறிஞர்கள் விளக்கம் எழுதுறாங்க தெரியுமா?
கியாமத் நாள்ல எல்லாம் வெறும் காலோட ஆடைகள் இல்லாம நடந்து வரக்கூடிய அந்த அல்லோல கல்லோல நாள்ல யாரெல்லாம் சுபஹ் தொழுகையில பேணுதலாக இருக்கிறாங்களோ இவங்க எப்படி தெரியுமா வருவாங்க? ருக்பான், குதிரைகள்ல ஒட்டகங்கள்ல பிரயாணம் செஞ்சு வந்து அல்லாஹு தஆலாவுடைய பாதுகாப்புல நிழல்ல இருக்கக்கூடியவர்கள் என்ற கருத்தை சில மார்க்க அறிஞர்கள் எடுத்திருக்கிறாங்க. கண்ணியமான சகோதரர்களே, இந்த சிறப்பும் கிடைக்கும். மூன்றாவது எழுதுறாங்க, யார் இந்த சுபஹுடைய தொழுகையில பேணுதலாக இருக்கிறாங்களோ, இன்றைக்கு நாங்க யோசிப்போம், எல்லாத்துக்கும் ஹஜ் உம்ரா செய்ய ஆசை. ஆனா இன்னைக்கு எவ்வளவு போகுது? கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சம் ரூபாய் செலவழிச்சு தான் போயிட்டு வரணும். சில நேரத்துக்கு இருக்கும், சில நேரத்துக்கு இல்லாம ஆசை வச்சிருக்கும். கண்ணியமான சகோதரர்களை எதிராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் ஸல்ல சுப்ஹ ஃபீ ஜமாஅத்தின், ஜமாஅத்தாக யார் சுபஹுடைய தொழுகையை தொழுதுட்டு வகஅத யத்குருல்லாஹ தஆலா ஹத்தா தத்லுஅ ஷம்ஸ், சூரியன் உதயமாகும் வரைக்கும் அதே இடத்திலிருந்து அல்லாஹ்வை திக்ர் செஞ்சா கஅஜ்ரி ஹஜ்ஜத்தின் வ உம்ரத்தின் தாம்மத்தின் தாம்மத்தின் தாம்மத்தின், பரிபூர்ணமான ஹஜ்ஜு உம்ரா செஞ்ச நன்மையை அல்லாஹ் தஆலா அவருக்கு எழுதி விடுகிறான். கண்ணியமான சகோதரர்களே, அங்க பெய்த்து அடையணும் இல்லை, எங்களோட மஹல்லால, எங்களோட வீட்டுல, எங்களுக்கு இந்த பள்ளியில, இந்த சஃப்ல, இந்த இடத்திலிருந்து அந்த நன்மை அடைஞ்சு கொள்றதுக்கு முயற்சி செய்வோமா இன்ஷா அல்லாஹ். ஹை. நான்காவது எழுதுறாங்க வந்து, யாரு இந்த சுபமுடைய தொழுகையை பேணி பாதுகாத்து தொழுது வாராங்களோ உண்மையிலேயே முழு உலகத்தில மிக சிறப்பான மனிதராக மாறுறார். இவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நன்மைகளை போல் வேற யார்கிட்டையும் இல்லை. எப்படின்னா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரகஅத்தல் ஃபஜ்ர் கைரும் மினத் துன்யா வமா ஃபீஹா. ஃபஜ்ருடைய முந்திய முன் சுன்னத்து தெரியுமா, அது சொல்லுவோமே, இந்த முன் பின் இந்த சுன்னத் தொழுகை இருக்குதானே, முன் சுன்னத் தொழுகை, இது வந்து துனியா துனியாவில் இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய தங்கம், வெள்ளி, மரகதம், முத்து, மாணிக்கம், உலகத்தில் என்னென்னலாம் பொறுமதி இருக்கோ எல்லாத்த விடவும் சிறந்ததுதான் இந்த ரகாத், ரெண்டு ரகாத் தொழுகை.
மார்க்கறிஞர்கள் விளக்கம் எழுதுறாங்க, ஃபஜ்ருடைய சுன்னத்துக்கே அந்த அளவுக்கு சிறப்புண்டா. ஃபமா பாலுக பிஸலாத்தில் ஃபஜ்ர், இந்த ஃபஜ்ர் ரெண்டு ரக்அத்துடைய தொழுகை எப்படியானப்பட்ட தொழுகை பொறுமதியாக இருக்கும்? உலகத்தில் அதை விடவும் பொறுமதியாக வேற ஒன்றும் இருக்க மாட்டார். இன்றைக்கு எங்க நாட்டுல எங்க ஊர்கள்ல இது எந்த அளவுக்கு நாம மிஸ் பண்றோம். குறிப்பாக அதிகமாக வாலிபர்கள், குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய வாலிப பெண்கள் அற்ப சொற்ப நொண்டி காரணங்களை சொல்லி இந்த சர்வ சாதாரணமாக நாங்கள் சாதாரணமாக நோர்மலாக இலகுவாக அடைஞ்சு கொள்ளக்கூடிய இந்த நன்மைகளை நாங்கள் மிஸ் பண்றோம். அதனுடைய அந்த சிறப்புடைய உச்ச கட்டத்தை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? லவ் யஅலமு நாஸ் மா ஃபில் அதமதி வஸ்ஸுப்ஹி லஅதௌஹுமா வலவ் ஹபுவா. நாங்க அடிக்கடி கேட்டிருப்போம் இந்த இஷா தொழுகைக்கும், இப்ப நாங்க வந்திருக்கிறோம் இஷா தொழுகை தொழுதோமா இல்லையா? இந்த இஷா தொழுகைக்கும் இந்த சுபஹுடைய தொழுகைக்கும் அல்லாஹ் வச்சிருக்கக்கூடிய கூலிகளை இந்த மனிதர்கள் விளங்குவாங்கன்னு இருந்தா, நடந்து வாரத்துக்கு உண்டான நன்மையை இந்த மனிதர்கள் விளங்குவார்கள் என்றிருந்தா லஅதௌஹுமா வலவ் ஹபுவா, தவண்டு தவண்டு தான் வர ஏறும் என்றிருந்தா, பெட்டிலிருந்து வீட்டிலிருந்து தந்த கடையிலிருந்து தவண்டு தவண்டு தான் வர ஏறும் என்றிருந்தா தவண்டு தவண்டு வந்தாலும் கலந்து கொள்வார்கள். அந்த அளவுக்கு சிறப்புகள் அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கிறான். அது உலகத்தில் எங்களுக்கு விளங்காது. தாருல் ஜஸான் வார நேரத்துல, உயிர் தொண்டக்குழிக்கு வாரக்கூடிய நேரத்துல, அந்த ஆகரத்துடைய அந்த ஷோ காட்டப்படக்கூடிய நேரத்துல தான் அதனுடைய பொறுமதி இந்த அளவுக்கு பெருசாக விளங்கும். கண்ணியமானவர்களே, அஞ்சாவது இருந்தாங்க வந்து நாங்க எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். சாதாரண இடத்துல ஒரு மனிதன் எழுப்பாட்டி கேட்டால் உங்களுக்கு என்ன ஆசைன்னா, கல்யாணம் முடிச்சிருக்கிறோம், புள்ளகள் இருக்கி புள்ளகள் எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துட்டு நல்ல முறையில வாழ்ந்து யார்கிட்டையும் கையேந்தாம மௌத்தா போயிட்டு சொர்க்கத்துக்கு வெற்றி சேர்ந்துடும். என்ன செய்யணும்? சொர்க்கத்துக்கு வெற்றி சேர்ந்துடும். வீட்டுக்கு எல்லாருக்கும் ஆசை, வேற வேற ஆசை என்னதான் இருந்தாலும் ஆக உச்சக்கட்ட ஆசை இதுதான். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் ஸல்லல் பர்தை தஹலல் ஜன்னah. யார் இந்த குளிர்ந்த ரெண்டு நேர தொழுகைகளை தொழுவாங்களோ நிச்சயமாக அவர்கள் சொர்க்கத்தில் நுழைஞ்சிட்டாங்க.
இமாம் நவவி ரஹ்மஹுல்லா அவர்கள் விளக்கம் எழுதும் பொழுது இந்த பர்தேன் என்ற இந்த ரெண்டு வார்த்தைக்கும் எழுதுறாங்க வந்து ஒன்று அசருடைய தொழுகை, ரெண்டாவது சுபஹுடைய தொழுகை. கண்ணியமானவர்களே, இந்த ரெண்டு தொழுகையிலையும் நியமமாக பேணுதலாக இருந்துட்டோம் என்று சொன்னா ஒரு கால பள்ளியில வைப்போம், அடுத்த கட்டம் உயிர் பிரிஞ்சிட்டான்னு சொன்னா அடுத்த காலை எடுத்து சொர்க்கத்தில் வச்சிருந்துக்கு இயலும். இதற்கு பின்னால் எல்லாம் முயற்சி செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இது முதலாவது கட்டம். இந்த அஞ்சு சிறப்புகளையும் வாழ்க்கையில நாங்க எப்பயும் மறக்கப்படாது. எங்களோட வாழ்க்கையில எல்லா டைம்லையும் எல்லா நேரத்திலும் எங்களோட சிந்தனையில ஓடிக்கொண்டு இருக்கோம். சுருக்கமாக நான்